அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் சனி சனி எழுதிய தலைவிதி இருபது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ரிஷபராசிக்காரர்களுக்கு இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒன்பது மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். பாக்கியாதிபதியாகவும் ஜீவனாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சனி பகவான் ஜீவனஸ்தானத்தில் வலுவாக ஆட்சி பலம் பெற்று அமர்வது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியான சுக்கிரனின் பார்வையிலும் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க. சனியின் பார்வையிலும் சுக்கிரன் நட்பு கிரகமாக இருக்கிறார். ராசிக்கு மிகவும் சகாயமானவராகவும் அதீத நன்மையை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக இருக்கக்கூடிய சனி சாதகமாக ஜீவனஸ்தானத்தில் வளம் பெற்று சஞ்சரிப்பது ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. பொதுவாக சனியை பொறுத்த வரைக்கும் நீதி தவறாத நடுநிலை கிரகமாக செயல்படக்கூடியவர் தான் சனி பகவான். அப்படிப்பட்டவர் கொடுப்பதாக இருந்தாலும் கெடுப்பதாக இருந்தாலும் தன்னிகரற்ற செயல்பாட்டை வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். அவர் கொடுப்பதும் கெடுப்பதும் நாம் செய்த பாவ புண்ணியங்களை துல்லியமாக கணக்கிட்டு அதன் அடிப்படையில் தான் கொடுப்பார். எனவே சனி பெயர்ச்சியை எண்ணி வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. வாக்கியத கணித ரீதியாக சனி பெயர்ச்சி இருபது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் தனது மற்றொரு ஆட்சி வீடான கும்பராசியில் மிக வலுவாக அமரப்போகிறாருங்க. அன்றைய தினத்தில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும் போது மேச ராசியில் வக்ர நிவர்த்தி பெற்று குரு சஞ்சரிக்கிறார். கன்னி ராசியில் சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய கேது சஞ்சரிக்கிறார். ஆட்சி பலம் பெற்று சனியின் நட்பு கிரகமான சுக்கிரன் தனது சொந்த ராசியான துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. சனிக்கு உச்ச வீடாக பார்க்கக்கூடிய துலாம் ராசியில் வலுவாக சுக்கிரன் இந்த தருணத்தில் சஞ்சரிக்கிறார். அதேபோன்று வக்ரகதியில் சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனும் பகை கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயும் விருச்சக ராசியில் சஞ்சரிக்கின்றன. சூரியன் தனுசு ராசியில் வீற்றிருக்கிறார். மீன ராசியில் சனியின் நட்பு கிரகமான ராகுவும் பகை கிரகமான சந்திரனும் இணைந்து சஞ்சரிக்கின்றனர். இருபது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று சனி பகவான் தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் ஆட்சி பலம் பெற்று ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. இப்படி சஞ்சரிக்கக்கூடிய தருணங்களில் பொதுவாகவே சனி பகவான் மிக வலுவாக மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அதே போன்று ஐந்து ஒன்பது பத்து ஆகிய இடங்களில் நடுநிலையான பலன் கிடைக்கும். ஆனால் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது பெரிய அளவிற்கு நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏழரை சனியின் முற்பகுதியும் பிற்பகுதியுமாக இருக்கக்கூடிய பனிரெண்டு மற்றும் இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போதும் சில சிரமங்கள் இருக்கும். இதைவிட சற்று சிரமம் குறைவான தருணமாக பார்க்கப்படுவது நான்கு மற்றும் ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியால் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. இப்படி அவரது சஞ்சார அமைப்பின்படி பல்வேறு விதமான மாறுதலை ஏற்படுத்தினாலும் தனது சொந்த ராசியான கும்பராசியில் குடம் குடமாய் நன்மை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது மிக பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. என்றால் ஜீவனாதிபதியும் கர்மாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி பகவான் தனது சொந்த ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது பல்வேறு வகையில நிச்சயமாக சிரமங்களை குறைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. சனி எழுதிய தலைவிதி யாராலும் மாற்ற முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் மிக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பும் உருவாகிறது. உதாரணமாக யமதர்மராஜா ஒரு சிறிய குருவி ஒன்றை உற்று பார்த்து கொண்டிருக்கிறாருங்க. அப்படி அந்த சிறிய குருவியை உற்று பார்த்து கொண்டிருக்கும் போது ஆகாயத்திலிருந்து கருடன் அந்த குருவியினுடைய ஆயுளுக்கு ஆபத்து வந்து விட்டது. ஏனென்றால் யமன் இப்படி பார்க்கிறாரே, அவர் இப்படி பார்ப்பது அந்த குருவிக்கு அவ்வளவு நல்லதல்ல, நாம் ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்று கருடன் நினைத்து அந்த குருவியை யமனின் பார்வையிலிருந்து தப்பிப்பதற்காக பல ஆறுகள், பல கடல்கள், பல மலைகள் தாண்டி பல லட்சம் கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஒரு மரத்தில் ஒரு பொந்தில் சிறிது பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று எண்ணி அந்த குருவியை பத்திரமாக இறக்கி விடுகிறாருங்க. அப்படி இறக்கிவிட்டு யமனின் பார்வையிலிருந்து இந்த குருவியை நாம் காப்பாற்றி விட்டோம் என்று மகிழ்ச்சி அடைகிறார், ஆனந்தம் கொள்கிறார். ஆனால் அது வெகு நேரம் நீடிக்கவில்லை. ஏனென்றால் அந்த மரத்தில் வசிக்கக்கூடிய பாம்பு ஒன்று அந்த குருவியை அப்படியே விழுங்கி விடுகிறது. மர பொந்திலிருந்து வெளிவந்த பாம்பு அந்த குருவியை விழுங்குவதை கண்ட கருடன், நாம் எப்படியாவது இந்த குருவிக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்துடன் வந்தோம், ஆனால் நாமே இந்த குருவிக்கு யமனாக மாறிவிட்டோமே என்று வருத்தப்படுகிறார். அதோடு மட்டுமல்லாது யமனிடம் சென்று ஏன் அந்த குருவியை அப்படி பார்த்தீர்கள் என்று கேட்கிறார். அதற்கு யமன் சொல்கிறார், இந்த சிறிய குருவி இன்னும் சில மணி நேரத்தில் பல லட்சம் கிலோமீட்டர் தூரத்தில் வசிக்கக்கூடிய ஒரு மர பொந்தில் வசிக்கக்கூடிய ஒரு பாம்பிற்கு இரையாக போகிறது என்று எழுதியிருந்தது. ஆனால் இந்த குருவி இங்கிருக்கிறதே என்று உயர்ந்து பார்த்து கொண்டிருந்தேன். எழுதியபடியே அது நடந்து முடிந்தது என்று யமன் கூறுகிறாருங்க. இதை பார்த்தவுடன் கருடன் அப்படியே வியப்பில் ஆளுகிறாருங்க. இதை கேட்டதும் இப்படிதான் மனித வாழ்வில் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் ஏதோ ஒன்று நிச்சயமாக எழுதப்பட்டிருக்கும், அது நடைபெறும். அதிலும் குறிப்பாக சனி எழுதிய தலைவிதி, ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் சனி எழுதிய தலைவிதி நிச்சயமாக இது போன்ற சிரமத்திற்கு உட்படுத்தாது நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பை உறுதிப்படுத்தக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஜீவனாதிபதி, கர்மாதிபதி, ஆயுள்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சனி மேசம், சிம்மம் மற்றும் விருச்சகம் ராசியை பார்க்கிறாருங்க. அவருடைய பார்வையின் ஆதிக்கமும் சற்று கூடுதலாக ஏற்படுவதால் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் குறைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகும். உறவுகளை கையாளும் போது ஏற்பட்ட மன வருத்தம், சங்கடம், சச்சரவுகள், தொந்தரவு போன்ற அனைத்தையும் நிச்சயமாக மாற்றிக் கொடுப்பாருங்க குரு பகவான். இதே நாளில் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். சனியும் பெயர்ச்சி அடைந்து ஆட்சி பலம் பெறுகிறார். எனவே இரண்டு கிரக நிலைகளிலும் ஏற்படக்கூடிய மாறுதல் இருபது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக சனி பகவானுடைய இந்த பெயர்ச்சி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் சனி எழுதிய தலைவிதி, இதை யாராலும் மாற்ற முடியாது என்று பல்வேறு வகையான நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் குடும்பம், உத்தியோகம், தொழில்துறை, கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலும் எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்படுகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் சனி மிக வலுவாக ஜீவனஸ்தானத்தில் அமருவதால் குடும்ப வருமானம் உயரக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில் ஸ்தான சஞ்சார அமைப்பில் சனி பகவானின் அமைப்பு காரணமாக மனதிற்கு பிடித்தமான தொழிலை, வேலையை பார்ப்பதற்கான நல்ல வழியை வகுத்து கொடுப்பாருங்க. புதிய ஒப்பந்தங்கள், புதிய பணி, புதிய தொழில் என அனைத்திலும் மிகப்பெரிய நல்ல மாறுதல்கள் நிறைந்து கிடைக்கும். நிரந்தர பணி பெறுவதற்கான வாய்ப்பும் கிடைக்கப் போகிறது. பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் உடனடியாக அந்த வேலையில் மீண்டும் சேர்வதற்கான வாய்ப்பு உருவாகிறது. ஜீவனஸ்தானம் வலுப்பெறுவதால் ஆரோக்கிய தொல்லைகள் விலகுகிறதுங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றம் குடும்ப ரீதியாக கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது சனியின் பார்வை நான்கு, ஏழு, பனிரெண்டு ஆகிய இடங்களில் மிக அதீதமாக கிடைக்கிறது. மூன்றாம் பார்வையாக பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. சகாயஸ்தான பார்வையாக விரயத்தை பார்க்கக்கூடிய சனி பகவானின் அமைப்பு பல்வேறு விதமான விரய செலவுகளை கட்டுப்படுத்துவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது. அந்த விரய செலவுகளும் புதிய சொத்துக்கள், வீடு, நிலம், வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறதுங்க. வெளிநாட்டு பயணம், சுற்றுலா, பல்வேறு விதமான சுப நிகழ்வு என அனைத்தையும் சுப செலவுகளாக மாற்றுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றுகிறார். அது மட்டுமல்லாது உங்களது கனவுகள் நினைவாகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை மூன்றாம் பார்வையாக பனிரெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. அதிலும் ஏழாம் பார்வையாக சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தை பார்க்கிறாருங்க சனி. சப்தம பார்வையால் சுகஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் இந்த தருணத்தில் கல்வி, வியாபாரம், தொழில் என அனைத்திலும் அதீத நன்மை பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. சனி பகவானுடைய இந்த சப்தம பார்வை பல்வேறு விதமான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கிறதுங்க. ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்படலாம், சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும்.
பத்தாம் பார்வையாக சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்தை பார்க்கிறாருங்க. சனி பகவான் ஏழாம் இடத்தை பார்ப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் இனிதாக நடைபெறும். தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி உங்களுக்கு கிடைத்து உங்களை ஆச்சரியத்தில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாற்றுகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. அதே சமயம் பத்தாம் பார்வையாக ஏழாம் இடமாகிய கலஸ்திரஸ்தானத்தை பார்ப்பதால் தொழில், வியாபாரம், உத்தியோகம் என அனைத்து விதமான பணிகளிலும் எதிர்பாலினத்தவரிடம் பழகும்போது சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. அதிலும் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு அதீத கவனம் தேவை. அதே சமயம் இந்த தருணத்தில் வக்ரகதியில் இரண்டு முறை திரும்புகிறாருங்க. வக்ரகதியில் திரும்பினாலும் நிறைந்த நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார். எனவே தன்னம்பிக்கையும் தைரியமும் குறையாத வகையில் அனைத்து விதமான பணிகளையும் ஆக்கப்பூர்வமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை ரிஷபராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார். சனிப்பெயர்ச்சி நடைபெறக்கூடிய இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியான சுக்கிரனும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி வலுவாக அமர்ந்திருப்பதால் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை ரீதியான பணிகளில் திட்டமிட்டதை விட நல்ல வளர்ச்சி கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் செவ்வாயும் மிக வலுவாக இந்த தருணத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். பெரும்பாலும் செவ்வாய் சாதகமாக சஞ்சரிப்பதால் புதிய இடம், வீடு, வாகனம் வாங்குவதோடு மட்டுமல்லாது வீடு, வாகனங்களை பராமரித்து முறையான வகையில் கையாளுவதால் நிறைந்த தனலாபம் பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. திட்டமிட்டதை விட நல்ல வளர்ச்சி நிறைந்து கிடைக்கப் போகிறது. கலைத்துறை மற்றும் அரசியல் துறை, விவசாயம் சார்ந்த பணிகளில் பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் சனி பகவான் பத்தாம் இடத்தில் அமர்ந்திருப்பது குடும்பத்தில் குதூகலமும் கொண்டாட்டமும் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பெண்மணிகளுடைய பெயரில் சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் பெண்மணிகள் அலுவலகத்தில் எதிர்பார்க்கக்கூடிய நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை ரிஷபராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மை உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.